ஒரு டிஃபன் கேரியர் மாத்து, வெளியே ஏத்துப்பா, டக்குன்னு வெளியேத்து. அடாடாடாடா, சூப்பர் சூப்பர், டக்கு டக்குன்னு வெளியேத்துங்க. அருமை அருமை. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்
அப்பா ரெண்டு பேர் பிடிக்காத, ரெண்டு பேர் பிடிக்காத.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு பிடி மாடு வாங்க வர சொல்லு. அந்த வீரங்க இந்த டிஃபனை கொடுத்து விடு. தம்பி டேய் வாடா வாடா வேகமா வாடா. குதிரை ஊத்தி சந்தன மாதிரி மாடுங்க, சோனை கோயில் மாடு. ஒரு டிஃபன் கேரியர் இருக்கா? டிஃபன் போடு, டிஃபன் போடு, எடு. வெளியேத்து வெளியேத்து, மாடு வெளியேத்து. நேரம்ல டக்கு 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 டக்குன்னு இருக்கிற வேலை. அரை மணி நேரம் வேலை இருந்தாலும் பயங்கரமா இருக்கணும். சூப்பர் சூப்பர். ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் முத்தாள் விட்டுரு.
அப்பா.
மாடு பிடி மாடியா, அந்த ஆள் பறிச்சு கொடுத்துரு. பிடிங்க மேடம். அடுத்த மாடு அது டோக்கன் வாங்க. இன்ஜினியர் லட்சுமிபதி ஜெயந்திபுரம் ஒரு டிஃபன் கேரியல்.
ஒரு ஆளுக்கு மேல மாட்டை பிடிக்காத, வெளியேத்தி விட்டுருவோம்.
10 10 10 10 போகட்டு.
கொம்ப பிடிக்காத.
மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு. பிடிங்க. அடுத்த மாடு வேகமா வரட்டும். திருப்பாலை ஜெயபெருமாள் மாடு. ஒரு டிஃபன் கேரியல் எடுங்க, டிஃபன் கேரியல் எடு.
ஏய்
டிஃபன் மழை பெய்தியா? டிப் சரி சார், சரி சார். டிஃபன் மழை பெய்யுது. அடுத்து அடுத்து வேகமா பற்றி விடு. அண்ணே நீ என்ன கட்சி போட்டுக்கிருக்கா? டக்குன்னு அவுத்துனே. திருப்பாலை ஜெயக்குமார் ஒரு டிஃபன் கேரியலியா? ஒரு டிஃபனு டிஃபனு. என்னாச்சு என்னாச்சு? விட்டுரு விட்டுரு. சரி, கமிட்டியே சேரும்.
ஏய், 367 வெளியில ஏத்து.
மாடு புடி மாடு கமிட்டியே சேர்ந்தது.
367 வெளியில போ. கொம்ப நீ கொம்ப பிடிச்சிட்ட, நீ கொம்ப பிடிச்சிட்ட வெளியில போ.
மாடு புடி மாடு கமிட்டியே சேர்ந்தது. கொடிக்குளம் பாரத் நகர் கோபால் மாடு.
367 வெளியில போ, வெளியில போ. இன்னும் கொம்ப பிடிக்க கூட சொல்லிட்டேன்.
ஒரு டிஃபன் கேரியல், ஒரு டிஃபன் கேரியல், ஒரு டிஃபன் கேரியல், ஒரு டிஃபன் கேரியல். என்னாச்சு?
ஒரு ஆள் மட்டும் பிடி, ஒரு ஆளுக்கு மேல பிடிக்க கூடாது.
பேசாம இருங்க. விடுங்க விடுங்க, போய் தொலைற சொன்னா கேட்க மாட்டாங்க சார். கமிட்டியை சேர்ந்த மாடு புடி மாடு கமிட்டியை சேர்ந்த பரிசு பிடிங்க சார். அடுத்து அடுத்த மாடு வரட்டும், மாடு வரட்டும். கல்லம்பல் தினேஷ் மாடு. ஒரு டிஃபன் கேரியல், ஒரு வேஷ்டி, ஒரு வேஷ்டி டிஃபன் கேரியல். 10 10 10 10 10. ஓட்டு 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 போட்டு தட்டி போட. கீரை மாத்திர டாப் கீரில். கிளம்பு கிளம்பு கிளம்பு. கல்லம்பல் தினேஷ் மாடு ஒரு டிஃபன் கேரியல், ஒரு வேஷ்டி. ரிவேர்ஸ் கேரில் வருதா வண்டி? வண்டி ரிவேர்ஸில் வருது, விட மாட்டாங்க. அடைச்சிட்டான மாடு பூரா. கொஞ்சம் காமெடி பீஸ் மாதிரி தெரிஞ்சா போதும். தம்பி மாட்டை பத்துப்பா. அது எங்கிட்டு போகும்னே தெரியாம இருக்குது. சார் எங்கள் ஸ்பீடவே கெடுத்து பிடிச்சேன். அட மாட்டை வெளியேத்துப்பா, மாட்டை வெளியேத்து.
வழிவிடு வழிவிடு.
வாடி வாசல் வந்து இவ்வளவு தூரத்துக்கு. ஏப்பா ஏய் ஏய் ஏய்.
ஏப்பா வாடி வாசலை விட்டு வெளியே போ. வாடி வாசலை விட்டு ஒதுங்கு. லேட்டாக லேட்டாக உனக்கு டைம் போச்சு.